திருச்சி விமான நிலையத்தில் தனது வருகையின் போது கத்தியுடன் பிடிபட்ட நபரின் மகள் திருமணத்திற்கு சீர்வரிசை அளித்து உதவி செய்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு அவரது குடும்பத்தினர் நன்றி தெரிவித்துள்ளனர். முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை திருச்சி விமான நிலையத்திற்கு வருகை தந்தார். அப்போது கூட்டத்தில் கத்தியுடன் இருந்ததாக கூறி சோழராஜன் என்ற நபரை மத்திய பாதுகாப்பு படையினர் பிடித்து போலீசாரிடம் ஒப்படைத்தனர். ஆனால் விசாரணையில் அவர் ஓ பி எஸ்-இன் தீவிர ஆதரவாளர் என்றும் தனது மகளின் திருமண அழைப்பிதழை கொடுத்து உதவி கேட்க வந்ததாகவும் கூறப்படுகிறது. தகவல் அறிந்த ஓ பன்னீர்செல்வம் சோழராஜனை அழைத்து ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்பிலான திருமண சீர்வரிசை பொருட்களை வழங்கினார். இதனையடுத்து மகளின் திருமணத்திற்கு உதவியளித்த முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு சோழராஜனும் அவரது குடும்பத்தினரும் நன்றி தெரிவித்துள்ளனர்.
இரண்டு நாளைக்கு முன்னாடி திருச்சி ஏர்போர்ட்டில் நடந்த சம்பவத்தை கேள்விப்பட்ட திரு ஓ ஓபிஎஸ் ஐயா அவர்கள் எனக்கு வந்து ரொம்ப அவர் கூட நின்று ஃபோட்டோ எடுக்கிறதுக்காண்டி அங்கே போனேன். சில விரும்பத்தகாத செயல் நடந்தனால எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமாக போச்சு. அந்த அதை கேள்விப்பட்ட ஓபிஎஸ் ஐயா அவர்கள் எனது குடும்பத்துக்கு வந்து குடும்பத்துக்கு என் ம மகளுக்கு கல்யாணத்துக்காண்டி திருமணத்துக்காண்டி ஒரு ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள சீர்வரிசை பொருளை கொடுத்து கொடுத்து வாழ்த்திருக்காரு. அவருக்கு நான் இப்போ கல்யாண பத்திரிக்கை கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்தாருன்னு வந்து என் மகளை வாழ்த்தினாருன்னு எனக்கு அதோட ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இதுக்கு
இல்லை, இப்போ உங்களை நேரில் தொடர்பு கொண்டு பேசினாரா? நீங்கள் போய் பார்த்தீங்களா?
நான் போய் நான் போய் அவரை வீட்டில் போய் பார்த்து நான் பார்த்து அவருக்கு பத்திரிக்கை வச்சேன். அவர் ரொம்ப நான் அவர் ரொம்ப கண்டிப்பாக வர்றேன்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்தார், வந்து என் குழந்தைய வாழ்த்து வாழ்த்துனாருன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
இல்லை இந்த.